காரி மூஞ்சில் துப்புது. நாயே தியானம் பண்ணியாட காலில் அது வந்துமா மனசுல எண்ணங்களை குறவா வச்சுக்கினியா அதிகமாக வச்சுக்கினியா, அது வந்துமா முதல்ல அதை செய்யல. இன்னைக்கு பூஜை ரூம் க்ளீன் பண்ணேன். விநாயகர் சதுர்த்தி வருதுல்ல, அம்பாளுக்கு அபிஷேகம்லாம் பண்ணி பிள்ளையார் முருகன் எல்லாம் க்ளீனாக பொட்டுலாம் வச்சு சுத்தமாக பூஜை ரூம் க்ளீன் பண்ணி வச்சேன். வைக்கும்போது அந்த அம்பாளை பார்த்து எனக்கு ஒரு எண்ணம் வந்தது. அந்த அம்பாள்கிட்ட சொல்கிறேன், பாத்தியாம்மா எவ்வளோ அழகாக ஒன்று அலங்காரம் பண்ணி புதுசாக ட்ரெஸ் போட்டு பொட்டுலாம் வச்சு அமக்கலமாக இருக்க பாருமா அப்படின்னு. ஐயோ நாம செஞ்சுதான் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி நீ என் மனசில் பூந்து செய்ய சொன்னம்மா, அதை நான் செஞ்சிருக்கிறேம்மா. நீ என்னை வழி நடத்தணுமா தற்போதத்தை கழட்டிட்டு அதை நான் செஞ்சிருக்கிறேம்மா, சூப்பராக இருக்குதுமா, நல்லா இருக்குதுமா, எப்படிம்மா அப்படின்னு. காரி மூஞ்சில் துப்புது. நாயே தியானம் பண்ணியாட காலில் அது வந்துமா சரி எக்ஸசைஸ் பண்ணியா, மனசுல எண்ணங்களை குறவா வச்சுக்கினியா அதிகமாக வச்சுக்கினியா, அது வந்துமா முதல்ல அதை செய்யல. முதல்ல காலையில் உன்னை பார்த்துக்கோ, தியானம் பண்ணு, கொஞ்சம் உடற்பயிற்சி செய்யி, எல்லாருடையும் அன்பாயிரு, கடவுள் தான் செய்கிறாரு நினப்போடு இரு. அதுக்கப்புறம் வர அலங்காரம் பண்ணுறதுக்கு அதுக்கப்புறம் நல்லா இருக்குதா இல்லைன்னு சொல்கிறேன். என்ன பண்ணி என்ன பண்ண போகிறேன்? எனக்கு அலங்காரம் பண்ணி என்னை வழிபாடு செஞ்சு அபிராமந்தாதி பாட்டெல்லாம் படித்து கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அடுத்தது கந்தர் சஷ்டி கவசம், விநாயகர் அகவல் எல்லாம் படித்தான்.
அந்த குரு.
செத்துட்டானடா, நல்லா இல்லையே, எவன் வாழ்க்கை நல்லா இல்லையே, படிக்கிற வாழ்க்கை நல்லா இருக்குது இல்லை. முதல்ல தன்னை பாதுகாக்கணும், உன் மனசை நீ பத்திரமா வச்சுக்கணும். அது என்ன தேவை? உடம்புக்கு உடற்பயிற்சி தேவை. உடல் மனம் சார்ந்திருக்கிறதுனால உடம்பு நல்லா இருந்தால் தான் மனசு நல்லா இருக்கும். ஆனால் உடற்பயிற்சி தேவை. மனசு உலகத்தை சார்ந்ததுனால மனசுல வந்து வாசிக்க போய் கவனிச்சா உலகம் ஒன்று சரியாக நடக்கும். களை பார்த்து நடந்தியா, என்ன வாசியில் அலங்காரம் பண்ண ஆரம்பிச்ச, அது சரியா பார்க்கலாமா? டேய் முதல்ல அதெல்லாம் பார்க்குறேன். அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் எனக்கு அலங்காரம் பண்ணி வச்சு எனக்கு கும்பிடுது. தண்ணியை சரியாக பார்த்துக்காதவன் தான் சரியாக குளிக்காம பல் துலக்காம நாத்தம் முடிச்சு போய் என்ன அலங்காரம் பண்ணி என்னடா பண்ணுறது, நான் தான் கிட்ட வரும்போது அப்படின்னு அம்மா என்கிட்ட சொல்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஏன்னா உண்மையாகவே புறந்தூய்மை நீரால் அமையும், அகந்தூய்மை வாய் மையால் காணப்படும். வாய்க்கிற விஷயத்தை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோம், எல்லாம் வாசி தான். வந்ததும் போனதும் வாசியாகும். மனுஷனே கிடையாது. நம்ம அறியாமையினால மனுஷனுக்கு தான் நினைக்கிறோம். வாசி ஃபிலிம்லேருந்து படம் வந்து விழுது தெரியல. திரையில ஜெமினி கணேசன் சிவாஜி கணேசன் கிடையாது. ஃபிலிமில் அந்த இமேஜ் இருக்குது, அது படத்தில் வந்து விழுது. ஒரிஜினல் வேற எங்கேயோ இருந்தது. நம்ம இங்கே இருக்கிற டூப்ளிகேட்டை பார்த்து அதுக்கு ரியாக்ஷன் கொடுத்துருக்குறோம். படத்தில் அங்கே சண்டை போடும்போது நம்ம ஏன் இப்படி ஏந்துருக்கிறோம்ல, அங்கே சண்டை நடக்குது. அங்கே ஒளி விளக்குல எம்ஜிஆர் தீ பிடிச்சிக்கும், எம்ஜிஆர் போவார், கத்துவோம், தலைவா தலைவா வாஜாரே போவாத தீ பிடிச்சிருக்குது. அது ஸ்கிரீன் எங்கே தீ இருக்குது? அறியாமை.
அறியாமையினால மனுஷங்க இருக்கிறதாகவும் போகிறதாகவும் நம்ம வாழறதாகவும் அவங்களுக்கு பதில் சொல்லணும், இவங்க கூட இருக்கணும், இவங்க கூட போகணும், அவங்க ஏன் இப்படி சொல்கிறாங்க, இவங்க ஏன் இப்படி செய்கிறாங்க, இந்த நாத்தம் முடிச்சு போய் சாமி கும்பிட்டா சாமி அருள் செய்யுமா? செய்யவே செய்யாது. ஆனால் இந்த உண்மையை ஒன்று சொல்ல வைக்கும். யார் மூலியமாவது, குரு மூலியமாவது சத்குரு வாய்க்கும். அதையும் கேட்கலாம் என்ன செய்யும்? திரும்ப சொல்ல வைக்கும். திரும்பவும் கேட்கலாம் என்ன செய்யும்? திரும்பவும் சொல்ல வைக்கும். கேட்கவே கேட்கலாம் விட்டுடும். நாரி போடா நாயின்னு. கடைசியில் அடுத்த ஜென்மம் என்ன ஜென்மமோ தெரியாது.